ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மணத்தக்காளி கீரையில் தொகையல் பண்ண போகிறோம். அந்த காயும் பறித்து வச்சுருக்கேன். காயில் ஏற்கனவே வத்த குழம்பு போட்டிருக்கேன், நம்ம சேனலில் பாருங்கள். அப்புறம் இந்த கீரையில் வந்து தயிர் பச்சடி போட்டிருக்கேன், அதுவும் நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து தொகையல். அதுக்கு நார்மலாக வறுத்தக்கூடிய உளுத்தம்பருப்பு வரமிளகாயோட கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த கீரையை வதக்கிட்டு உப்பு புளி வச்சு அரைச்சிடணும். வாங்க பார்க்கலாம். நல்லா வதக்கினா அளவு கம்மியாயிடும். அதுக்கப்புறம் உப்பு பார்த்துக்கோங்க. இப்படியே போட்டிங்கன்னா நிறையா ஆகிடும். கீரைக்கெல்லாம் கம்மியாக தான் போடணும். கீரையை தண்ணி விட்டுக்கும். அந்த தண்ணி வத்துற வரையும் நல்லா வதக்கணும். நல்லா வதக்கினும் போது இவ்வளோ சுருக்கி வந்துடுது இல்லையா? இப்போ தான் இதுக்கேற்ற அளவு உப்பு போடணும். பாருங்கள், உப்பும் புளி எடுத்து வச்சுருக்கேன். மிளகா உளுத்தம் பருப்பு வறுத்து வச்சுருக்கோம். அதோட இந்த கீரையும் சேர்த்து வதக்கிட்டோம்னா அரைச்சிட்டோம்னா தொகையல் ரெடி. மணத்தக்காளி கீரை தொகையல் நல்லா தண்ணியெலாம் வற்றிட்டு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்து ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுட்டு இந்த கீரையும் சேர்த்து அரைக்கலாம். இது மாதிரி அரைச்சதை உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு திரும்ப எண்ணெய் காய வச்சு ஒரு தடவை போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னு சொன்னால் 2 நாள் 3 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். மணத்தக்காளி கீரை துவையல் ரெடி. தொக்கு மாதிரி வதக்கி வச்சிட்டோம்னா நல்லா 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.